வணக்கம். உலகநாயகன் கமல்ஹாசன் 23ஆம் தேதி புதுடெல்லி கிளம்புறாரு. புதுடெல்லி கிளம்பி அங்கே போய் அரசியல் வேலைகள், அவருக்குன்னு சில அரசியல் வேலைகள்லாம் இருக்குது. அதெல்லாம் இங்கேயே திட்டமிட்டு அது ஒரு ப்ரோக்ராம் வகுத்துக்கிட்டு தான் அவர் கையில் எடுத்துகிட்டு போகிறாரு. அதன்படி அங்கே போயிட்டு 25ஆம் தேதி வழக்கம் போல் ராஜ்யசபா மெம்பர் ஆகிறாரு. மெம்பர் ஆனவர் அவருடைய அங்கே யார் யார் தலைவர்களை சந்திக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் அதை அவங்க சொன்னால் தான் நம்ம அதை அதிகாரபூர்வமாக போட முடியும். நமக்கு தெரிந்த தகவல், அவர் திட்டம் தயாராக வைத்திருக்கிறார், ப்ரோக்ராம் போட்டு வச்சுருக்கிறார். அந்த ப்ரோக்ராம் வந்து டெல்லியில் தான் போய் சொல்ல போகிறாரு. சொல்கிறது என்ன, யார் நடத்துகிறாங்களோ மக்கள் நீதி மையத்தினுடைய நிர்வாகிகள் அங்கே முன்னதாக போயிருக்காங்க. அவங்கள்ட்ட அந்த பொறுப்பை ஒப்படைச்சிட்டாரு. அவர் யார் யார் எந்தெந்த தலைவர்களை சந்திக்கிறாருங்கிறது அங்கே போனவுடனே தான் தெரியும். சரி, இருக்கட்டும். இப்போ சில பத்திரிகைகளில் வந்து பலவிதமான செய்திகள் வருது. எல்லாமே ஆதாரம் இல்லாத செய்திகள். அதாவது இந்தியன் 3 படத்தை வரவழைக்கிறதுக்கு சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் வந்து சங்கர்கிட்ட இது லைக்காட்ட சிபாரிசு பண்ணார். ஆனந்தவிகடன் விழாவில் வந்து சங்கர் அவர் பேசி இந்த மாதிரி ஒரு முடிவுக்கு வந்திருக்காங்க அப்படி இப்படி நிறைய செய்திகள் வருது. அது மாத்திரமில்ல, அன்பறிவு படத்தில் வந்து ஜோடியாக நடிக்கிறது நம்ம பிரியதர்சனுடைய மக அவங்க நடிக்க போகிறாங்க, அதெல்லாம் ரெடி ஆயிடுச்சு அப்படின்லாம் சொல்கிறாங்க. ஆனால் நான் விசாரித்த வகையில் எதுவுமே நமக்கு அதிகாரப்பூர்வமாக தெரியலைங்க. ஆகவே அதை பற்றி மறுக்கவும் வேணாம், அதை வெறுக்கவும் வேணாம். வந்தால் நல்லது தான், வராட்டி ஒன்றும் இல்லை, பிரச்சனை இல்லையே, வேற ஒரு ஆள் நடிக்க போகிறாங்க, இது பண்ண போகிறாங்க. சரி, இந்த பத்திரிகைகளில் வந்து சில குசும்பு செய்திகள்லாம் சில வரும், சிலதெல்லாம் தெரியும். அதாவது பத்திரிகைகளுடைய சர்க்குலேஷனை அதிகப்படுத்துறதுக்காக அந்த காலத்துலேயும் சரி இந்த காலத்திலும் சரி பல தில்லாலங்கடி வேலையெல்லாம் செய்வாங்க. அந்த காலத்தில் ஒரு மிகப்பெரிய தில்லாலங்கடி வேலை நடந்தது. அதாவது ஜெமினி கணேசனும் நம்ம உலகநாயகன் கமல்ஹாசனும் பத்திரிகையில் சண்டை போட்டுக்கிற மாதிரி, நீ அப்படி நான் அப்படி அப்படின்னு எவ்வளவு தரக்குறைவாக சண்டை போடணுமோ அந்த மாதிரி சண்டை போடுறது அப்படின்னு ஒரு முடிவு அவங்க ரெண்டு பேரும் கூடி பேசி முடிவு எடுத்தது. எதனாலன்னு சொன்னால், ஒரு பிரபல வாரப்பத்திரிகை, அந்த வாரப்பத்திரிகை வந்து கேட்டுக்கிடுச்சு, இந்த மாதிரி நீங்கள் ஒன்று இது சொன்னீங்க, இந்த மாதிரி செஞ்சீங்கன்னா உங்களுடைய லைம் லைட்டில் இருப்பீங்க. அது மட்டும் இல்லை, ஜனங்கள் அப்படியே என்ன அடுத்து என்ன அடுத்து என்ன அப்படின்னு ஆவலோடு எதிர்பார்ப்பாங்க அப்படின்னு கீ கொடுத்துக்கிட்டே இருந்தவங்க ரெண்டு பேர்த்தையும் தூண்டி விட்டு இது பண்ணுச்சு. இது அன்றைய சினிமா உலகத்தில் அது ரொம்ப நம்ம கே பாலச்சந்திரன் வந்து ரொம்பவும் மன கஷ்டப்படுத்திருச்சு. ஏன்னா வளர்ந்துக்கிட்டு வர்ற நேரத்தில் அவன் கமல் இந்த மாதிரி பண்ணுறானே, இதெல்லாம் நல்லதா, அவனுடைய வளர்ச்சிக்கு இதெல்லாம் நல்லதாக, நல்லது இல்லையே அப்படின்னு அவர் மனசு கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்தார். அப்புறம் ஜெமினி கணேசன் மேலேயும் அவருக்கு கோபம். ஜெமினி கணேசன் தான் எடுத்து வளர்த்தார் இந்த பையனை, அவனை எடுத்து வளர்த்து அவனுக்கு படங்கள் வாய்ப்புகள்லாம் வாங்கி கொடுத்தாரு, அவருக்கு ஏன் இந்த வீண் வேலை அப்படின்னு அவரையும் என்ன அண்ணாச்சி ஏன் இந்த வேலையெல்லாம் பண்ணுறீரு, சும்மா இருக்க முடியாதா அப்படின்னு சொல்லி பாலச்சந்திரன் அவரை திட்டினார். ரொம்ப தாங்க முடியலை. இண்டஸ்ட்ரியில் வந்து ரொம்ப கொதிநிலைக்கு போயிட்டாங்க எல்லாருமே. போன உடனே இவர் பாலச்சந்தர் தான் அதுக்கு என்றைக்குமே ரெண்டு பேருக்கும் வேண்டியவராச்சுல்ல, அவர் வந்து கூப்பிட்டு என்னடா என்ன நடக்குது அப்படின்னு கேட்டதுக்கு ஆடி போயிட்டார் கமல்ஹாசன். ஐயோ சார், நாங்கள் வேணுக்கு முன்னே தான் பண்ணுறோம், அதை ஒன்றும் திட்டமிட்டு தான் பண்ணுறோம், இது ஒரு விளம்பரத்துக்காக நாங்கள் பண்ணுறோம், எங்களை ஒரு இன்ட்ரடியூஸ், அதாவது எங்களுடைய இதை இமேஜை ஏண்டா இமேஜை பெருசாக்குற வேலையாவது சிறுசாக்குறீங்கடா, ரெண்டு பேருமே சில்லறத்தனமாக அறிக்கைகளை கொடுத்துக்கிட்டு உன் மேலே அவரும் அவர் மேலே நீயும் ரொம்ப சில்லறத்தனமாக இருக்குது, இதை உடனே நிப்பாட்டு, இல்லைன்னா உன் இண்டஸ்ட்ரியில் உன் பேர் கெட்டு போவோம், ஜெமினி பேரும் கெட்டு போவோம், அண்ணாச்சி ஏற்கனவே ததிங்கடத்தில் இருக்கார், அவர் பேரும் கெட்டு போயிடும், ஆகையினால முதல்ல அதை நிப்பாட்டுங்கடா ரெண்டு பேரும் சேர்ந்து அப்படின்னு சொன்ன உடனே ஆனந்த விகடனில் போய் ரெண்டு பேரும் இந்த மாதிரி நாங்கள் நிறுத்த போகிறோம் அப்படின்னு சொன்ன உடனே உடனே ஜெமினி கணேசன் நல்லா பட்டை அடிச்சுக்கிட்டாரு, பக்திமானா பக்தி பலமாக. நம்ம கமல்ஹாசன் எப்பவும் போல் அந்த ஜாலி பாய் வந்து ரெண்டு பேரும் நாங்கள் வேணுக்கும்னே தான் அந்த மாதிரி பண்ணோம், நிஜத்துக்கு நாங்கள்லாம் அந்த மாதிரி அடிச்சுக்கிற ஆள் கிடையாது, இது ஒரு பப்ளிசிட்டி ஸ்டண்ட்டுக்காக புதுமையாக இருக்கட்டுமே அப்படின்னு நாங்கள் செஞ்சோம் அப்படின்னு சொல்லி மன்னிப்பு கேட்டு அப்படி ஒரு கதை நடந்தது. அந்த மாதிரி கதைகள்லாம் இப்போ மன்னிப்பு கேட்காமையே அவன் அவன் தூண்டி விட்டுக்கிட்டு எழுத வச்சுக்கிட்டு இருக்காங்க. அது ஒரு இதாக வளர்ந்துக்கிட்டு இருக்குங்க. இதை எப்படி என்ன செய்கிறது என்னன்னு தெரியலை. சரி, இப்போ கூலி படத்தினுடைய கதை லேசாக இப்போ கசிஞ்சிருக்கு. அதை நம்ம சொல்கிறதுக்கு நமக்கு ஒரு உரிமையும் இருக்குது, கடமையும் இருக்குது. அதாவது ஒரு நம்ம ரஜினி வந்து ஒரு ரிட்டையர்டு கேங் மாஸ்டர், தாதா, பெரிய தாதா. அவர் வெறும் நிறைய தங்க கடியாரங்களை, விலை உயர்ந்த கடியாரங்களை எல்லாம் கடத்திட்டு வந்து அதெல்லாம் இது பண்ணி வச்சு இதெல்லாம் பண்ணிகிட்டு இருந்தார், விற்றுக்கிட்டு இருந்தார். அப்போ அவர்கிட்ட வந்து ஒரு விலை உயர்ந்த ஒரு வித்தியாசமான ஒரு கடியாரம் அப்படியே தங்கி போய் கிடக்கு. அது விற்காமல் அப்படியே கிடக்குது. அது ஒரு வினோதமான பொருள் அதில் அடங்கி இருக்குது.
நல்லா தெரியுது, இந்த கடிகாரம் ஒரு வித்தியாசமான கடிகாரம். இந்த வித்தியாசத்தில் ஏதோ ஒரு வினோதமான ஒரு உயிர் மறைஞ்சிருக்கு. அதை வெளிக்கொணரணும்னா மற்ற கடத்தல்காரர்கள், கடிகார கடத்தல்காரர்கள் இருக்காங்கல்ல, அவங்களோட உதவியெல்லாம் இருந்துச்சுன்னா அதை நம்ம கண்டுபிடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் மற்ற கேங்ஸ்டர் எல்லாம் கலெக்ட் பண்ணுறாரு, வர சொல்கிறாரு, ஒன்றா சேர்ந்து இது பண்ணுவோம். அக்கினேனி நாகார்ஜுனா தான் மெயின் வில்லன். ரெண்டு பேரும் நாகார்ஜுனாவுக்கு அந்த கடிகாரத்தில் என்ன இருக்குங்கிறது தெரியுது. அதை கைப்பற்றுறதுக்காக அவர் போராடுறாரு, ரஜினியை எதிர்க்கிறாரு. ரெண்டு பேருடைய மோதல்கள்லையும் மற்ற வில்லன்கள் இருக்காங்கல்ல, பெரிய பெரிய வில்லன்கள்லாம் இருக்காங்கல்ல, அதில் உங்களுக்கு தான் தெரியுமில்ல, அவங்கெல்லாம் இதில் எப்படி சமாளிக்கிறாங்க இவங்க ரெண்டு பேரையும், அது என்ன ஆகுது, முடிவு என்ன ஆகுது, அந்த கடிகாரத்தில் என்ன இருந்தது அப்படிங்கிறது இப்போ அதுதான் கூலி அப்படின்னு சொல்கிறாங்க. வரட்டும் பார்க்கலாம், கூலி வரட்டும், அது இப்போ பார்க்கலாம். அடுத்து கமல்ஹாசனை மாதிரியே ரஜினிகாந்தும் பின்பற்றிருக்காரு. கூலி படமும் 8 வாரங்களுக்கு அப்புறம்தான் ஓடிடியில் வரும், அதுக்கு முன்னாடி வராது. சரி, அதுக்கு முன்னாடி வராதுன்னா தக்லைஃப் மாதிரி வந்துருச்சுன்னா என்ன பண்ணுறது அப்படிங்கிற ஒரு கேள்வியும் இருக்குது. எல்லாம் எதிர்பார்க்க வேண்டியதாங்க. படம்னு சொன்னால் வெற்றியும் தோல்வியும் சகஜம் தானே. இப்போ கமல் வந்து இந்த படத்தை எந்த அளவுக்கு ப்ரொமோட் பண்ணாங்க, அந்த ப்ரொமோட் பண்ண அளவுக்கு கூட தடை வரலே இல்லை. அதனால் அதெல்லாம் எதிர்பார்க்க வேண்டியதுதான். கூலிக்கு இந்த அளவுக்கு போராடுறாங்க, வெற்றி அடையணும்னு தான் நம்ம வாழ்த்துறோம், வெற்றி அடையணும். ரொம்ப நெகட்டிவாக ஏன் திங்க் பண்ண?
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.